வணக்கம் மக்களே, இது டே பதினெட்டு. வழியாக நம்ம பதினெட்டு நாள் வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குன்னு, இன்னும் ரொம்ப தூரம் இருக்குதான். இன்னும் நூறு நாளில் பதினெட்டு நாள் வந்தாச்சு. சரி வாங்க, இன்னைக்கு ரன்னிங், வாக்கிங், எக்ஸசைஸ் எல்லாமே இருக்குது. இலக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா சுவாச கட்டுப்பாடு தான். நம்ம வந்து ஓடும் போது நம்ம சுவாசத்தை சரியான ஒழுங்குமுறையில், நிறையா சரியான முறையில் நம்ம சுவாசத்தை இன்றைக்கி கட்டுப்பாடு கட்டுப்படுத்துறது தான் இன்றைய இலக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம வார்ம் அப்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகே, ஸ்டார்டிங் நல்லா வேகமாக இந்த மாதிரி கை காலை அசைச்சு நல்லா வேகமாக நடக்கணும். நல்லா ஒரு வாக்கிங் மாதிரி நம்ம மெதுவாக ஓட ஆரம்பிப்போம். இன்றைக்கான பயிற்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் வேகமாக ஓடணும், ஒரு நிமிஷம் மெதுவாக ஓடணும். இதே மாதிரி அஞ்சு முறை பண்ணணும். சரிங்களா? வெயில மண்டே பொழக்குது மக்களே. இன்றைக்கான ப்ராக்டிஸ் முடிஞ்சுது. வெயில் அதிகமாக இருக்கிறதால வேர்வை அதிகமாக இருக்குது. ஒன்றதால வேர்வை வந்துருச்சுன்னு நினைக்காதீங்க, இந்த வெயிலால் வந்த வேர்வை. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய். நான் உங்கள் Bharathi vlogger.
இப்பவும் எதுவும் ஆகல. இங்க இருந்து ஆரம்பிச்சா கூட கண்டிப்பா ஜெயிக்கலாம். என்ன நடந்தாலும் நம்பிக்கையை மட்டும் விட்டுறாத.